Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ragikoozh. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும். எடுத்துட்டோம்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா பசி தாங்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த ராகி கூழை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கலாம். சாதாரண தண்ணி தான், பச்சை தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து கொடுக்கணும். நல்லா கரைச்சி விட்டுறலாம். கையில் கரைச்சாலும் சரி, இல்லை ஸ்பூனில் கரைச்சி விட்டாலும் சரி, நல்லா கலந்து விட்டுறணும், கட்டி இருக்கக்கூடாது. பாருங்கள், எடுத்து ஊற்றினா இந்த மாதிரி இருக்கணும், கட்டி இல்லாமல். இது இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் ராகி மாவுக்கு 1.25 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி கொதி வரட்டும். தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பித்தோடனே இப்போ கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ராகி மாவு, அதை இது கூட சேர்த்தணும். உடனேயே கரண்டி வச்சு நல்லா கிளறி விடணும், கட்டி கட்டிடக்கூடாது. இது சீக்கிரமே கெட்டியாயிரும். அதனால் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு விடாமல் நல்லா கைவிடாமல் கிளறி விடணும். பாருங்கள், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாயிட்டு வருது பாருங்கள். கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கொதி வந்தோடனே கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறினோம்னா களி ஸ்டேஜில் வந்துடும். நான் வந்து கூழுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணுறேன். போதும், இந்த அளவுக்கு வந்தோடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். வெயில் காலத்துக்கு அவ்வளோ நல்லது. பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம் தாராளமாக. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறி எப்படி கெட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதில் முதலே உப்பு சேர்த்தலை நான், அதனால் இப்போ சேர்த்திக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கெட்டி தயிர் இல்லைன்னா மோர் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து தயிரை கடைஞ்சி திப்பி இல்லாமல் அப்படி வச்சுருக்கேன், அதை தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இப்போ கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு வேணும்னா அந்த தயிர்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம், இல்லை வெறும் தண்ணி கூட சேர்த்துறதுனாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இதை அப்படியே குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம், இல்லை கொஞ்சம் காரம் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்தி குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம். அப்படியே எதுவும் சேர்த்தாமல் குடித்தாலும் ரொம்ப நல்லது தான். நான் வந்து இன்றைக்கி இது கூட பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இது கூட தொட்டுக்க மோர் மிளகா இல்லைன்னா மாங்காய் உப்பு காரம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். மத்தியானம் வரைக்கும் பசிக்கவே பசிக்காது. அவ்வளோதாங்க, வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ragikoozh ரொம்ப சுலபமான முறையில் செஞ்சாச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.